Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி நம்ம சேனலில் கடல் பாசிங்கிற agar agar வச்சு ஒரு ஜெல்லி செய்யலாங்க. agar agar எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு agar agar கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணின அகர் அகரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும், பொடி பொடியாக இந்த மாதிரி. இதை வந்து நம்ம ஒரு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. agar agar ஊறட்டும். அதுக்குள்ளே agar agar வேக வைக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி நம்ம சூடாக்கிக்கலாம். வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றியிருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் தண்ணி சூடாக்கி அதில் தான் இதில் கலக்க போகிறோம். அதனால் இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அந்த agar agar தெரியவே கூடாது. தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடணும். வடிகட்டும் போது பார்த்திங்கன்னா agar agar வரக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் கூட அந்த agar agar ஊற்றி நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த அதுக்கு தேவையான அளவு ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 1 லிட்டர் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த agar agar அதில் வடித்து ஊற்றிக்கலாம். வடித்து ஊற்றின பிறகு பார்த்திங்கன்னா நான் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இதுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் போல் இப்படி கலக்கி விட்டால் போதும், அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நான் 3 ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேண்டான்னா அவாய்ட் பண்ணிடலாம். கலர்ஃபுல்லான 3 கலர் எடுத்துருக்கிறேன். எல்லோ, ஆரஞ்சு, க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு 3 ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன் நான். 3 கலர்லேயுமே பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்கிற agar agar அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பரான கலர்ஃபுல்லான ஜெல்லி ரெடி ஆயிரும். இந்த குழந்தைங்க பார்த்திங்கன்னா இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கிச்சனில் நாம் செய்கிறத பார்த்தாலே அந்த பக்கம் நகர மாட்டாங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம கடையில் எதுவும் வாங்கவே தேவையில்லைங்க. வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜெல்லி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு ரொம்ப நேரமெல்லாம் எடுக்காது. அரை மணி நேரம் தாங்க. செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம், ஆற வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம், ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க நீங்கள் செய்கிறத பார்த்தாலே நின்று கையில் வாங்கிட்டு தான் போவாங்க. அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பரான அழகாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்க எவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி.